Guys, 2025 visiting visa எடுக்கிறதுக்கு என்ன ஃபார்மாலிட்டிஸ், எவ்வளோ காசு, என்ன ஏது எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 2024 நம்ம ஆல்ரெடி visa எப்படி எடுக்கிறது என்னன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் டவுட்டும் கேட்டிருந்தீங்க. அதில் கொஞ்சம் டவுட்ஸ்லாம் இருக்குது, அதையும் நம்ம வந்து இதில் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கைஸ், ஒரு மாதத்துக்கு விசிட்டிங் visa பார்த்தீங்கன்னா 440 திராம்ஸு. அதே 2 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 640 திராம்ஸு. இந்த 2025 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காசு ஏறி இருக்கு. ஒரு 50 திராம்ஸு 60 திராம்ஸு மாதிரி வித்தியாசம் வருது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிராவல்ஸ் ஏஜென்சி இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா ஏஜென்சிக்கு தகுந்த மாதிரி ஒரு 5 திராம்ஸ் 10 திராம்ஸு வித்தியாசம் வரும். அதனால் இது கரெக்டான அமௌண்ட் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ், நம்மள்ட்ட ஒரு நண்பர் கேட்டிருந்தாப்புல, அது மாதிரி 5 வருஷத்து visa இருக்குதுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாப்புல. நான் அது முன்னாடியே பதில் அனுப்பிச்சிருந்தேன் அந்த நண்பருக்கு. அது பார்த்தீங்கன்னா 5 வருஷத்து visa இங்கே இருக்குது. ஆனால் அது எல்லாருக்கும் கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க அடிக்கடி இங்கே வந்துட்டு போகிறவங்க, ட்ரிப் பண்ணுறவங்க, அது மாதிரி இருக்காங்க. அது மாதிரி இந்த சேலுக்காக வர்றவங்க போகிறவங்க, எக்ஸிபிஷனுக்கு வராங்க, சம்திங் அவங்க பிஸ்னஸ் சம்மந்தமாக அடிக்கடி இங்கே வந்துட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு தான் அந்த விசிட்டிங் visa. ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய visa அவங்க தர்றதில்ல, அது எல்லா டைம்லேயும் கிடைக்காது. சில பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த visa கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா 5 வருஷத்து visa, மல்டிபிள் என்ட்ரி தான் அது. ஆனால் அது சாதாரண ஆளுகளுக்கு கிடையாது. அதே மாதிரி அந்த மல்டிபிள் என்ட்ரி visa வில் வந்துட்டு நீங்கள் இங்கே வேலை செய்ய முடியாது. இப்போ ஒரு மாதத்து விசிட்டிங் visa விலையோ இல்லை 2 மாதத்து விசிட்டிங் visa விலையோ இங்கே வரீங்க, வந்துட்டு உங்களுக்கு வேலை கிடைச்சிடுது. வேலை கிடைச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த கம்பெனியோட பொறுப்பு, அவங்க வந்து உங்களுக்கு ஒர்க்கிங் பர்மிட்டு, ரெசிடென்சியல் visa அதை வந்து அவங்க அடிச்சிருவாங்க. அது வந்து அவங்களோட கண்ட்ரோல், அது நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட் வேலை செஞ்சால் மட்டும் போதும். பார்த்தீங்கன்னா இப்போ visa என்ன ஃபார்மாலிட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா போன வருஷத்துல இருந்த அதே ஃபார்மெட்டில் தான் இப்பயும் போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு விசிட்டிங் visa வாக இருந்தாலும் சரி, 2 மாதத்துக்கு விசிட்டிங் visa வாக இருந்தாலும் சரி, அதை அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு பாஸ்போர்ட் காப்பி வேணும், ப்ளஸ் ஒரு 2 ஃபோட்டோ வேணும். அது ஃபோட்டோ முன்னாடி மாதிரி தான். நீங்கள் வந்து ஹார்ட் காப்பியாக இருந்தால் கூட பரவாயில்ல, வாட்ஸ்அப்பில் அது மாதிரி அனுப்புனீங்கன்னா கூட பரவாயில்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் visa உங்களுக்கு கிடைச்சிருச்சு, ஊர்லேருந்து இங்கே வரும்பொழுது கண்டிப்பாக உங்கள்கிட்ட ரிட்டர்ன் டிக்கெட்டும் இருந்தாகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் புக்கிங்கும் இருந்து ஆகணும். இது கம்பல்சரியாக அவங்க கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரு காசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75,000 ரூபா. இந்த ஊரு காசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 திராம்ஸு. நீங்கள் அதை காட்டணும் உங்களுக்கு. நீங்கள் கையில் காட்டினாலும் சரி, இல்லை நீங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டாக காட்டினாலும் சரிதான், அது அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் இது மூணும் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஊர் இமிகிரேஷன்லேயே உங்களை அனுமதிப்பாங்க இந்தாண்ட வர்றதுக்கு. அது மூணு இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க, நீங்கள் திரும்பி போக வேண்டியதான். அது மட்டும் இல்லை, இந்த visa பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3லேருந்து 4 நாள் ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். என்ன ஒன்று, இடையில ஹாலிடே வந்துச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிளட் ரிலேஷன் யாராவது இங்கே இருந்தாங்கன்னா, பிளட் ரிலேஷனுங்கிறது எங்கள் சித்தி ஒத்துப்பாங்களா அப்படிலாம் கேட்குறாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. பிளட் ரிலேஷனுங்கிறது உங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அது மாதிரி இருந்தால் ஓகேங்க. இல்லை உங்கள் அப்பா அம்மா அங்கே இருக்கணும். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களோட டெனல்சி கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்ட் பேப்பர் காட்டுனீங்கன்னா போதும். அதே மாதிரி இப்போ ஹஸ்பண்ட் இங்கே இருக்காப்புல, ஒய்ஃப் இங்கேருந்து வராங்கனாலும் இதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான். அவங்களும் விசிட்டிங்கில் வராங்கன்னா தான், ஃபேமிலி விசாவில் வராங்கன்னா அது டோட்டலாக வேற. அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா விசிட்டிங் விசாவில் வரும்பொழுது இப்போ அவங்க ஹஸ்பண்ட் இங்கே இருக்காப்புல, டெனல்சி கான்ட்ராக்ட் அவங்கள்ட்ட இருக்குன்னா கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோட்டல் புக்கிங்கும் காட்ட தேவையில்ல, ப்ளஸ் அந்த 75,000 ரூபாயும் நீங்கள் காட்ட தேவையில்ல. ஜஸ்ட் அவங்க ஹஸ்பண்டோட ஒரு ஐடி கார்டு மட்டும் காட்டுனீங்கன்னா போதும். அதே மாதிரி இப்போ பிரதர் இங்கே இருக்காரு அப்படின்னா பிரதரோட ஐடியை காட்டினா போதும். அப்பவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெனல்சி கான்ட்ராக்ட் இருந்துச்சுன்னா தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோட்டல் புக்கிங் காட்ட தேவையில்ல, ப்ளஸ் அந்த 75,000 ரூபாயும் காட்ட தேவையில்ல. இது கம்பல்சரியாக இருக்கணும். Guys, hotel booking, return ticket இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதே ட்ராவல்ஸ்லேயே புக் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன ஒன்றுனா, நீங்கள் சீசன் இல்லாத டைமில் பார்த்து நீங்கள் விசிட்டிங்கில் வர்ற மாதிரி பாருங்கள். ஏன்னா அந்த டைமில் டிக்கெட்டோட ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஹோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் கம்மியாக இருக்கும். அதனால் சீசன் இல்லாத டைமில் வந்தீங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். அப்புறம் ஒரு நண்பர் கேட்டிருந்தாப்புல, உங்களுக்கு இங்கே வந்தால் கண்டிப்பாக ஜாப் கிடைக்குமா, அதை பற்றி ஏதாவது அப்டேட் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ஜாப் அப்டேட் எதுவும் தெரியாது. சப்போஸ் தெரிகிற பட்சத்தில் நான் கண்டிப்பாக அதை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசிட்டிங் visa இங்கே அப்ளை பண்ணதுலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 60 நாள். அது ஒரு மாதத்து விசாவாக இருந்தாலும் சரி, 2 மாதத்து விசாவாக இருந்தாலும் சரி, 60 நாளுக்குள்ளே இந்த நாட்டுக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆயிடணும். அப்படி தவறிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த visa ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும். அதுக்கு அந்த ட்ராவல்ஸோ வேறு யாருமே அதுக்கு பொறுப்பாக முடியாது. உங்கள் டிக்கெட்டு காசோ visa காசு எல்லாமே அவ்வளோதான். அதனால் கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வந்துருங்க. நீங்கள் ஒரு மாதத்து விசாவில் வந்தீங்கன்னா இங்கே வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதே 2 மாதத்து விசாவில் வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா நீங்கள் இந்த கண்ட்ரியை விட்டு நீங்கள் வெளியில் அவுட் ஆகணும். அவுட் ஆகிட்டு திரும்ப தான் வர முடியும். இதே நீங்கள் ஒரு மாதத்து விசாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த கண்ட்ரிக்குள்ளேயே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக நீங்கள் வேறு கண்ட்ரிக்கு அவுட் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. நான் சொல்கிற தகவல் எல்லாம் பார்த்தீங்கன்னா துபாயோட விசிட்டிங் visa பற்றி தான். சார்ஜா விசிட்டிங் visa ஒன்று இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் எல்லா சட்டத்திட்டங்களும் ஏகதேசம். என்ன ஒன்று, இதோட கொஞ்சம் காசு கொஞ்சம் கூட வரும், அவ்வளோதான். வேற ஒன்றுமே வித்தியாசம் கிடையாது. டிக்கெட் வந்து நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் சார்ஜா விசிட்டிங் visa எடுத்தாலும் சரி, துபாய் விசிட்டிங் visa எடுத்தாலும் சரி தான், நீங்கள் எந்த எமிரேட்ஸில் வேணாலும் நீங்கள் வந்து இறங்கலாம். அதை பற்றி ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா துபாய் விசிட்டிங் visa எடுத்திருப்பாங்க. ஆனால் சார்ஜாவில் டிக்கெட் போட்டு அங்கே வந்து இறங்குவாங்க. ஏன்னா சார்ஜாவில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா டிக்கெட் ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் அதே சார்ஜா விசிட்டிங் visa எடுத்துகிட்டு துபாயில் கூட வந்து இறங்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பற்றியே எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுறேன். Okay, see you guys, see you next video. Bye.